எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒரு ராஜயோகிக்கு ஸ்ரீமத் ஏன் தேவைப்படுகிறது? பாருங்களேன், ராஜயோகத்துல 4 விஷயங்கள் கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்று அமிர்த வேளையில எழுந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யணும். வாணின்னு சொல்லிட்டு 4 பக்கத்துக்குள்ள பேஜ் நம்ம படிக்கணும். ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணணும், சேவை செய்யணும். இது ஒரு ஒரு ராஜயோகிட்ட எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ கேள்வி என்னன்னா, இதெல்லாம் எதுக்கு, இந்த சிஸ்டம்லாம் எதுக்கு? பக்தி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கடவுளே கதின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் விட்டுட்டு காட்டில் போய் உட்காந்துப்பார். இப்படியும் ஒருத்தர் பக்தி பண்ணுவார். ஒருத்தர் வீட்டில் உட்காந்துங்கன்னா எல்லா வீட்டு கடமைகளெல்லாம் மனைவி, குழந்தைகள், அப்பா, அம்மா எல்லாரையும் பார்த்துக்கிட்டே டைம் கிடைக்கும் போது இறைவனை நினைவு பண்ணி அவர் ஒரு கணக்கு வழக்க முடிப்பார். ஸோ ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலில் இறைவனை கனெக்ட் பண்ணுறாங்க. எல்லாமே அலௌடு தான் பக்தியில். அந்த மாதிரி நமக்கு ஏன் இருக்கக்கூடாது? அந்த 4 விஷயம் டெய்லி பண்ணணும், சாவர வரைக்கும் பண்ணணும். ஏன் இந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்குது அப்படின்னு எப்போ சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? அதை சிந்திக்கிற மாதிரி வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகே, இந்த தலைப்பை நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டு வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு சத்சங், அந்த சத்சங்கில் ஒரு குரு இருக்காரு, நிறைய சீடர்கள், குருகுலம் மாதிரி ஒரு சிஸ்டம்னு வச்சுக்கோங்களேன். பல வருஷமாக அங்கே தங்கி மாணவர்கள் படிக்கிறாங்க அந்த குரு கிட்ட. அதில் ஒரு குருவுக்கு நமக்கு இருக்கிற மாதிரி ஒரு டவுட்டு, எதுக்கு இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயம்லாம் இருக்குது? டெய்லி காலங்காத்தாலே எழுந்துக்கணும், இறைவனை நினைவு பண்ணணும், பஜனை பண்ணணும், பூஜை பண்ணணும், இல்லையா, ராமாயணம் மகாபாரத புத்தகங்களை படிக்கணும், நிறைய சிஸ்டம்ஸ் எதுக்கு வச்சுருக்காங்க? நேச்சுரலாக இறைவனை நினைவு பண்ணி அது வழியாக பாஸ் ஆகி போகக்கூடாதா? எதுக்கு இந்த சடங்குகள், எதுக்கு இந்த பிரார்த்தனைகள், எதுக்கு இந்த இப்படியெல்லாம் வச்சுருக்காங்க? இதுக்கு நீங்கள் கொஞ்சம் விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சீடர் குரு கிட்ட கேட்குறாரு. இப்போ குரு சொல்றாரு, ஒரு நல்ல நேரம் வரும்போது நான் உனக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி மாணவருக்கு சொல்றாரு. சீடர் என்ன நினைக்கிறாருன்னா, மேபி எனக்கு பக்குவம் வரல போல இருக்கு, எனக்கு ஒரு பக்குவம் வரும்போது குரு எனக்கு அதை சொல்லி தருவார் போல இருக்கு அப்படின்னு யார் நம்புறா? அந்த சீடர் நம்புறா. அந்த காலகட்டம் வந்தா சொல்லுவாரு. இப்போ குருவெல்லாம் எதிர்த்தெல்லாம் கேட்க முடியாது, ஏன் இப்போ சொல்லக்கூடாது அப்படிலாம் கேட்க முடியாது. சில நாட்களுக்கு அப்புறம் இந்த சீடர் அவருக்கு என்ன வேலைன்னா, அதே மடத்துல தானே இருக்காரு, அங்கே இருக்கிற சின்ன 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 வேலையெல்லாம் பண்ணணும். அதில் ஒரு வேலை என்னென்னா, அங்கே ஒரு பசுமாடு நிறைய இருக்குது, அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பசுமாடு கொடுத்துருப்பாங்க. இவர் அந்த வயலுக்கெல்லாம் கொண்டு போகணும், அப்புறம் அதே மாதிரி கொண்டு வந்துடணும். காலம்புற ஒரு 1 hour 2 hour இதுதான் அவருக்கு வேலை. அப்படி ஒரு நாள் எல்லா வேலையும் முடிச்சு பசுமாடை கூட்டிகிட்டு வராரு. அது கழுத்தில் ஒரு கயிறு இருக்குது, அந்த கயிறை இவன் பிடிச்சிருக்கிறான். அப்படியே வந்துட்டு இருக்காரு. இந்த காட்சியை அந்த குரு பார்க்குறாரு.
குரு பார்த்து அந்த சீடர்கிட்ட, நீ அந்த மாடை கூட்டிகிட்டு வரியா இல்லை அந்த மாடு உன்னை கூட்டிகிட்டு வருதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன், என்ன எப்படி கேட்டீங்க, நான் தான் கூப்பிட்டு வரேன், என்ன விஷயம், என்ன டவுட் இல்லை அப்படின்னு. எத்தனை வருஷமா இந்த வேலையை பண்ணுற அப்படின்னு கேட்குறான். ஆனால் 12 வருஷமா இதான் பண்ணுறேன். 12 வருஷமா பண்ணுற, உன்னுடைய கண்ட்ரோல் அந்த மாடு இல்லையா? அது கயிறு கட்டி தான் இழுத்துட்டு வரணுமா? கயிறு கட்டாம வா அப்படின்னா உன் பின்னாடி வராதா? உடனே அவன் ரொம்ப யோசிக்கிறான், தெரியல, திடீர்னு தப்பிச்சு ஓடிச்சுன்னா நான் அது பின்னாடி ஓடலாம் முடியாது, அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு கயிறு இருந்தால் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், அதனால அந்த கயிறு வச்சுருக்கோம். பொதுவாக நான் சொல்கிறதெல்லாம் கேட்கும், ஒரு 80 to 90% கேட்கும். ஆனால் 10%லேருந்து 20% எனக்கு டவுட் இருக்குது, அது நம்ம கட்டுப்பாடில் இல்லாமல் அது தானாக இயங்கிச்சுன்னா என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதோட கடிவாளமாக நான் வந்து இந்த கயிறை வச்சுக்கிறேன், இப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் ஓவராலாக அது என்னோட கட்டுப்பாடில் தான் இருக்குது, அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு அந்த சீடர் சொல்கிறார். உடனே குரு சொல்கிறார், நீ சில தினங்களுக்கு முன்னாடி கேட்டல, எதுக்கு இந்த சடங்கு சம்பிரதாயம்லாம் இருக்குது, அதுக்கு அவரோட கேள்வியோட விடையும் இதில் தான் இருக்குது அப்படின்னு குரு சொல்கிறார். அதாவது குரு சொல்ல வர்றதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் நம்மளை வழி நடத்த ட்ரை பண்ணுறாரு, நல்ல வழிக்கு கொண்டு வர ட்ரை பண்ணுறாரு. அதுக்கு தான் அவர் கொடுக்குற மெத்தடு பேர் தான் ஸ்ரீமத். ஸ்ரீனா உயர்ந்த, மத் என்ன வழி, உயர்ந்த வழி இதுதான். அதிகாலையில் எழுந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யணும். அதான் அமிர்த வேளை. தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுக்கணும், ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு பண்ணணும். அப்போ ஆத்மாவில் இருக்க பாவங்கள் எரிக்கப்படும். அது ஈஸியாக எரிக்கிறதுக்கான வழி இதுதான். கஷ்டப்பட்டு அழிக்கணும்னா நீங்கள் உடல் நோய் வந்து அப்படி பாவத்தை அழிச்சு போனது ரெண்டாவது வழி. ஸோ இப்படி ஒரு டெக்னிக் கொடுத்துருக்கிறார். அதாவது காலங்காத்தாலே நீங்கள் ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யும்போது உங்கள் ஆத்மா சார்ஜ் ஆகிடும். சார்ஜ் ஆயிடுச்சுன்னா அந்த காலம்புற ஃபுல்லு சாயந்தரம் வரைக்கும் அந்த சார்ஜ் வந்து உங்களை அப்படியே வழி நடத்திட்டு போயிடும். வாணி எதுக்குன்னா, நம்ம ஒழுங்காக பண்ணுறோமா தப்பாக பண்ணுறோமா அதனோட கிளாரிஃபிகேஷன்லாம் கேட்கலாம். அமிர்த வேளையில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து நீங்கள் இறைவனை கேட்டிருந்தா அதோட ஆன்சரும் அதில் வரும். இப்படி பல விஷயங்கள்ல இந்த வாணி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் சில சடங்கு சந்திரம் இதெல்லாம் இதுக்கு தான். சாத்வீக உணவு சாப்பிடணும், எப்படின்னா எண்ணங்கள் நல்லா இருக்கும். வெங்காய பூண்டை தவிர்க்கணும், ஏன்னா உங்களுக்கு வந்து ஆக்ரோஷமான எண்ணங்கள் வரும், அது வராமல் இருக்கும். ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட்டில் வச்சுக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது ஸ்ரீமத்தில். இதை ஃபாலோ. சேவை எதுக்குன்னா நமக்கு கிடைச்ச நல்லதை வந்து ஊருக்கு தர்றது தான் சேவை. அப்போது இறைவன் வந்து எப்படி அந்த தம்பி வந்து அந்த சீடர் வந்து அந்த பசுமாடை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு ஒரு கயிறு போட்டு வச்சிருக்காரோ, அதை மாதிரி நம்மளுக்கு ஒரு கடிவாளம் தான் இந்த 4 சிஸ்டம். இந்த நாளையும் நம்ம வழிநடத்தி கொண்டு போகும்போது நம்ம வந்து அந்த கட்டுக்கோப்பாக இருப்போம். அந்த பசுமாடு வந்துங்களா, அந்த கயிறு கட்டி இந்த ஆள்கிட்ட இருக்கிற வரைக்கும் அது ஒழுக்கமாக இல்லை, அவர் எங்கே கொண்டு போகிறார் ஒழுங்காக போகும், மேய்க்க சொன்னால் மேய்க்கும், புல் சாப்பிட்னா சாப்பிடும், இவர் கூட வானா வந்துடும், நேராக ஆசிரமம் வரைக்கும் வரும், எங்கே ஒரு இடத்துல கட்டி வச்சிருவார், அது வரைக்கும் கரெக்டாக. ஸோ ஃபுல் ஜேர்னி நல்லாயிருக்கும் அந்த கண்ட்ரோல்லையே இருக்கும்போது. பரமாத்மா வாணியில் என்ன சொல்றாரு, யார் ஒருத்தர் என்னுடைய குடை நிழலில் இருக்காங்களோ நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ண அவருக்கு நான் வந்து ஜவாப்தாரி.
அவங்களோட வாழ்க்கையும் நல்லா ஸ்மூத்தாக போகும். ஏன்னா அவங்க வாழ்க்கையை இறைவன்கிட்ட ஒப்படைச்ச மாதிரி. அதே மாதிரி தான் இந்த பசுமாடு வந்து இந்த இவர் கேர்டேக்கர் மாதிரி அந்த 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 2 ஹவருக்கு கரெக்டாக கூட்டின்னு போய் கொண்டு வர போறாரு. அது வரைக்கும் அது கட்டுப்பாட்டிலேயே இருக்கும். அப்போ இதுல எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷமா இவர் அந்த பசுமாடை மேய்க்கிறார், அது குறிப்பிட்ட மாட்டையே. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன மாதிரி பைண்டிங் இருக்கும், என்ன மாதிரி கெமிஸ்ட்ரி இருந்திருக்கும். அப்படி இருந்தும் ஏன் அந்த கயிறு தேவைப்படுது? ஒரு பாயிண்ட் ஆஃப் டவுட் தான். ஏதாவது ஒரு வழியில் அது பசுமாடு ஓடி போயிடுச்சுன்னா எப்படி பண்ணுறது, எப்படி பிடிக்கிறது, ரோட்டில் வரவன் போகிறவனை முட்டிச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்போ யார் பதில் சொல்லணும், இவர் தானே பதில் சொல்லணும். அதே மாதிரி தான் நமக்கு வந்து இந்த ஸ்ரீமத் மாயை எப்படி இருக்குன்னா, எப்படா இவன் ஏமாறுறான், எப்படா இவனை கவுத்தரலாம்னு நினச்சின்னு உட்காந்துருக்குது மாயை. அப்போது நமக்கு இந்த கடிவாளம், இறைவன் கொடுக்கக்கூடிய இந்த 4 கடிவாளம் தேவைப்படுது நம்மள இந்த சிஸ்டம்குள்ளே வச்சுக்கிறதுக்கு. மாயை என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன், நம்ம 5 விகாரங்களை ஜெயிச்சாகணும். காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். பாக்கி 4 விகாரம் 100க்கு 100 பாஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. கடைசி விகாரம் 99% பாஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 1% கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, எல்லாத்துலையும் நான் பாஸ்டா, இல்லைன்னா பெரிய விஷயம், இனி நான் அந்த அமிர்த வேலை பண்ண வேண்டியதில்லை, நான் வாணி படிக்க வேண்டியதில்லை இப்படின்னு நினச்சிங்கன்னா, பரமாத்மா ஒரு வாணியில் சொன்னால் அந்த 1% கேப் இருக்கு பார்த்தீங்க, அது வழியாக மாயை வந்து பாக்கி 100 கட கட கடன் குறைச்சிரும் அப்படின்ட்டார். மாயை அவ்வளோ பவர்ஃபுல். ஓகே, உண்மையிலே பரமாத்மா நம்ம சர்வசக்திவான், அதுக்கு அடுத்த சர்வசக்திவான் மாயை தான். அதை வச்சு உலகத்தையே முட்டாளா வச்சிருக்கு பாருங்களேன். உலகத்தில் இருக்க எல்லாருமே நினைக்கிறாங்க அவன் தான் ப்ராப்ளம், இவன் தான் ப்ராப்ளம், அங்கே தான் ப்ராப்ளம், இங்கே தான் ப்ராப்ளம், எல்லாம் அங்கங்க கை காட்டுறாங்க. ப்ராப்ளம் வந்து நம்ம வரக்கூடிய மனசு வரக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள் தான் ப்ராப்ளம். இந்த மனித குலத்துக்கே தான் ப்ராப்ளம். எனக்கு என்ன ப்ராப்ளம்? எனக்கு உள்ள வரக்கூடிய காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை என்ற எண்ணங்கள் தான் என்னை வீழ்த்துது, வேற எதுவுமே என்னை வீழ்த்துறது கிடையாது அப்படின்னு எத்தனை பேருக்கு அது புரியுது? இல்லையே. என்ன சொல்றாங்க, நான் பிறந்த விதம் அப்படி சரியில்லை அப்படின்னா என்ன, நான் பணக்காரனா பிறக்கல, நல்ல அப்பா அம்மா கிடைக்கல, நல்ல மனைவி கிடைக்கல, நல்ல குழந்தைகள், அதாவது இந்த சூழ்நிலைகள் தான் குறை சொல்றாங்களே தவிர அந்த இதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கிறதே கிடையாது யாருமே. புரியுதுங்களா? அப்ப எந்த அளவுக்கு முட்டாளா மாய வச்சிருக்குன்னு பாருங்க. ஸோ ஒரு பசுமாடுக்கு அந்த கயிறு எப்படி முக்கியமா தேவைப்படுதோ, அது எத்தனை வருஷம் ஆனாலும் தேவைப்படுதோ, அதனால தான் பரமாத்மா ராஜயோகத்துல வந்து ஒரு ராஜயோகி வந்து சாவுற வரைக்கும் இந்த 4 விஷயம் பண்ணணும்னு சொல்றாரு. அப்படி 4 விஷயம் கடைசி வரைக்கும் பண்றவங்க தான் கர்மாதீதே ஆக முடியும், 100க்கு 100 பாஸ் ஆக முடியும். இறைவனுடைய பார்வையிலே இருக்கிறதுனால நம்ம நல்வழி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நல்லவங்களா ஆகும். புரியுதுங்களா? ஸோ ராஜயோக சிஸ்டத்துல எதுக்கு அந்த ஸ்ரீமத்துன்னு ஒன்று இருக்கு அப்படின்றத இப்போ நம்ம புரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். யாருக்காவது அந்த மாதிரி டவுட் வந்ததுன்னா, எதுக்குடா இது பண்ணணும், 4 இது பண்ணுமா, டெய்லி பண்ணுமா, சாகுற வரைக்கும் பண்ணுமா அப்படின்னு ஒரு டெய்லி கேள்வி உங்களுக்குள்ள எப்பாவது தோணுச்சுன்னா இதுதான் அதுக்கான விடை. ஓகேவா? நான் இந்த கதையை படித்தேன். இந்த கதை நம்ம எங்கேயோ இருக்கிற இடத்துல சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த கண்ணோட்டத்தில் சொன்னது கிடையாது. அதனால இந்த வீடியோவில் நம்ம இந்த கதையை ப்ரெசென்ட் பண்ணுறோம்.
ஓகே, நான் வந்து கேரளாவுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன். அதே மாதிரி திரும்பி வந்துட்டேன். திரும்பி வந்ததுக்கப்புறம் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான். ஓகே, இதில் என்ன பியூட்டினா, இந்த கேரளாவில் நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எங்கள் மாமா அந்த ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்னார். பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு டிக்கெட்லாம் போட்டால் நமக்கு வந்து கன்ஃபார்ம் டிக்கெட்லாம், இத்தனைக்கும் ஸ்லீப்பர் தான் போட்டேன். அது வந்து வரும்போது ஆர்ஏசி, போகும்போதும் ஆர்ஏசி தான் கிடச்சிது. ஆர்ஏசின்றதுல டெக்னிக்கலாக ரிசர்வேஷன் அகேன்ஸ்ட் கேன்சலேஷன், அதாவது ரிசர்வ் பண்ணவங்க கேன்சல் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு அப்படியே மூவ் ஆகி மூவ் ஆகி மூவ் ஆகி வந்து நமக்கும் பர்த்து கிடைக்கும். கிடைக்காத பட்சத்தில் உட்காந்தே தான் வரணும். ஸோ எனக்கு வந்து இங்கே சாயந்தரம் 5 மணிக்கு கிளம்புனேன்னா அடுத்த நாள் காலம்புற 6 மணிக்கு தான் ஊருக்கே போய் சேரும். அவ்வளோ மணி தானே ராத்திரி ஃபுல்லாக உட்காந்துட்டு போகிறதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. ஆனால் இறை அருள் என்ன ஆச்சுன்னா, போகும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கன்ஃபார்ம் ஆகி வந்துடுச்சு. அதனால் போயிட்டேன். ரிட்டர்ன் வரும்போது ஆர்ஏசி தான் கிடச்சிது. அதாவது உட்காந்து தான் வந்தாகணும். அப்போது சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு ட்ரெயின் ஏறுறேன். அப்போது ஒரு சின்ன பொண்ணு அது ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அது கவுன்சிலிங்லாம் பண்ண, அப்போ பேச்சுவார்த்தைலாம் கொடுத்துட்டு நம்ம வந்து மைண்டுனா என்ன, உடனே ராஜயோகத்தை பற்றிலாம் பயங்கர எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 7:30 மணிக்குள்ளே நான் சாப்பிட்டுட்டு 8 மணிக்கு மேலே இருக்கிற பஸ்ஸில் ஏறி போய் பார்த்துட்டேன். ஏன்னா அதுக்கு சம்மந்தம் யாராவது வந்தாங்கன்னா நம்ம திருப்பி கீழே வந்து கீழே உட்காந்துக்க வேண்டியதான். உட்காரலாம், சீட்டு கன்ஃபார்ம்டு, பர்த்து கன்ஃபார்ம்டு கிடையாது. அப்போ லேடி டிடிஆர் தான் வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், தயவுசெய்து எனக்கு வந்து ஏதாவது பர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, ஷொர்ணூர் பாலக்காடு வரும்போது எனக்கு கிளியர் பிக்சர் தெரியும், அப்போ நான் பார்த்து பண்ணுறேன் அப்படின்ட்டாங்க. நன்றிங்க அப்படின்ட்டேன். நான் ஏறி படுத்துட்டேன். கரெக்டாக 10 மணிக்கு அவங்களே வராங்க. வந்துட்டு நீங்கள் வந்து வேற ஒரு கோச்சில் போயிடுங்க, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு அதை நீங்கள் எடுத்துக்கோங்க, அங்கே ஒருத்தர் வரல அப்படின்ட்டாங்க. ஸோ சந்தோஷம்னு சொல்லிட்டு பெட்டி படிக்கலாம் ஏற்றிட்டு நேராக அங்கே போனேன். அது வந்து வந்து அப்பர் பர்த்து. அது வந்து ஒரு 6 பேர் இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு ஃபேமிலி ஹெட்டு, அவருக்கு மட்டும் தனியாக வேற ஒரு இடத்துல இருக்குது. இப்போ அவர் சொன்னார், நீங்கள் இந்த இடம் எனக்கு கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துக்காங்க, அது வந்து லோயர் பர்த்து. பாருங்களேன், இயற்கையாக லோயர் பர்த்தே கிடச்சிச்சு எனக்கு. அவருக்கு அது அங்கே போய் படுத்துட்டேன். நான் காலங்காத்தால எழுந்து சென்னைக்கும் வந்துட்டேன். இன்றைக்கி வீடியோவும் போட்டாச்சு. ஸோ 2 வாட்டியும் அப் அண்ட் டவுனும் பர்த்தோட வந்து போகிற மாதிரி ட்ராமாவில் அமைப்பு வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.